Hi friends, welcome to cinema. நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் டூ வீக்ஸ் பிஃபோர் ரிலீஸ் ஆன ஒரு மலையாள படம். நான் அந்த டைம்லேயே அந்த படத்தை பார்த்து ரிவ்யூ பண்ணணும்னு நினச்சேன். பட் என்னால் முடியல. இப்போ தான் பார்க்க முடிஞ்சிச்சு. படத்தோட நேம் Officer on duty. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்துல ஹீரோவான குஞ்சாக்கோ போபன் ஒரு நேர்மையான ரகடான போலீஸ் ஆஃபீஸர். அவரு சஸ்பென்ஷன் முடிஞ்சு இப்பதான் ஜாப்ல ஜாயின் பண்றாரு. அவரு ஜாயின் பண்ண அன்னைக்கே அவரோட ஸ்டேஷனுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வருது. அது என்னன்னா, நகைக்கடையில ஒரு போலியான நகையை அடகு வைக்க ட்ரை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நகைக்கடையில சேர்ந்தவங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இன்னொரு பக்கம் நகையை அடகு வைக்க வந்தவர், இது உண்மையிலே தங்கம் தான், நான் ஒரு கவர்மெண்ட் பஸ் கண்டக்டர், இது என் பொண்ணோட பர்த்டேக்காக வாங்கின செயின், இது உண்மையிலே தங்கம் தான், அந்த நகை அடகு கடை சேர்ந்தவங்க தான் ஏதோ ஃப்ராடு வேலை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாரி சொல்றாரு. ரெண்டு பேரோட ஸ்டேட்மெண்ட்டையும் வாங்கிக்கிட்டு குஞ்சாக்கோ போபன் இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் சாதாரண சின்ன கேஸ் எந்த அளவு பெருசா டெவலப் ஆகுது, இந்த கேஸ் குஞ்சாக்கோ போபனோட பர்சனல் லைஃபோட எப்படி லிங்க் ஆகுது, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற படம் தான் Officer on duty. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பத்தி சொல்லணும்னா, ஒளிப்பதிவும் எடிட்டிங்கும் படத்தோட ஃப்ளோவுக்கு சப்போர்ட்டா இருந்துச்சு. ஒளிப்பதிவு ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படத்துக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு பர்ஃபெக்டா சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. பேக்ரவுண்ட் மியூசிக் இந்த படத்தோட மிகப்பெரிய பலம். படத்தோட ஃப்ளோவில் சென்டிமெண்டான சீன்ஸ், ஆக்ஷன் சீக்வன்சஸ், இன்வெஸ்டிகேஷன் சீன்ஸ்ன்னு சொல்லி எல்லா சீன்ஸ்லையும் படத்தை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போறதுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் ரொம்பவே சப்போர்ட்டா இருந்துச்சு. இந்த படத்துல ஃபைட் சீக்வன்சஸ் ரெண்டு மூணு சீன்ஸ் தான் இருக்கும். பட் அந்த ரெண்டு மூணு சீன்ஸ்லையும் வர ஃபைட் சீக்வன்ஸ் நீட்டாகவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் குஞ்சாக்கோ போபன் சரியான பர்ஃபார்மன்ஸ். ஒரு நேர்மையான ரகடான யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாத போலீஸ் ஆஃபீஸர் கேரக்டரை சூப்பராகவே அவரோட பர்ஃபார்மன்ஸ்ல கொண்டு வந்திருக்காரு. அடுத்ததா ஹவுஸ் ஒய்ஃபா பிரியாமணி, அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை அவங்க நீட்டாகவே பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்து நெகட்டிவ் கேரக்டர்ஸ் பண்ணியிருந்தவங்க அவங்களும் சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. இவங்க மட்டும் இல்லாமல் படத்தில் நடித்த எல்லா நடிகர்களும் அவங்களும் கொடுத்த கேரக்டரை பர்ஃபார்மன்ஸுங்கிற வகையில் நீட்டாகவே கொண்டு வந்திருந்தாங்க. அடுத்ததான் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி சுவாரஸ்யமாக நல்லாவே போச்சு. படத்தோட ஸ்டார்டிங்லேயே இவங்க ஸ்டோரிக்குள்ளே வந்துருவாங்க. குஞ்சாக்கோ போபன் சின்னதாக ஸ்டார்ட் பண்ணுற அந்த கேஸு அடுத்து என்ன அடுத்து என்னங்கிற மாதிரி சுவாரஸ்யமாக இன்வெஸ்டிகேஷன் மோட்லேயே ஃபர்ஸ்டாக போகும். இதில் குஞ்சாக்கோ போபனோட பர்சனல் லைஃபும் இடையில இடையில நான் லீனியரில் காட்டுவாங்க. பட் அதுவும் ஃபர்ஸ்ட் ஹாஃபோட சுவாரஸ்யத்தை கெடுக்காம சுவாரஸ்யத்தை கூட்டுற மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட் செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் பண்ண பிறகு ஒரு மர்டரை இன்வெஸ்டிகேஷன் பண்றது. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப்ல இவங்க ரிவீல் பண்ற ஒரு சீன் நான் லீனியர்ல காட்டி ஃபர்ஸ்ட் ஹாஃபோட இன்டர்லிங்க் பண்ணி மெயின் ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத நமக்கு கிளியரா காட்டினது நல்லாவே இருந்துச்சு. கிளைமேக்ஸ் இவங்க கொண்டு போய் முடிச்சிருந்த விதமும் என்னை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருந்துச்சு. ஸோ இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பரபரப்பாகவே போய் நல்லாவே பண்ணியிருந்தாங்க. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் ஆக்ஷன் த்ரில்லர்னே சொல்லலாம். ஏன்னா ஆக்ஷன் சீக்வன்ஸ் ரெண்டு மூணு தான் இருக்கும். பட் நீங்கள் கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் படங்கள், ஆக்ஷன் த்ரில்லர் படங்கள்லாம் விரும்பி பார்க்குற ஆடியன்ஸாக இருந்தால் நீங்கள் இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு. இந்த படத்தில் வயலன்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது அடல்ட்ஸ் ஒன்லி படம் தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள், Share பண்ணுங்கள். அப்படியே cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.